இறையன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுயம்பு மூர்த்தியாக அருள் புரியும் சிவபெருமானின் திருச்சுழியல் கோவிலை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இக்கோவிலில் வழிபாடு செய்வதனால் 21 தலைமுறை பாவங்கள் போக்கவும், நிலப்பிரச்சனை இருப்பவர்கள் இக்கோவில் இறைவனை வழிபடுவதினால் தங்களின் நிலப்பிரச்சனைகள் தீர்வதற்கும் வாஸ்து தோஷங்கள் நீங்குவதற்கும் வழி செய்கிறார் இக்கோவில் இறைவன். இத்திருச்சுழியல் கோவிலுடைய வரலாற்றை தான் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். பாண்டிய நாட்டின் பாடல் பெற்ற சிவத்தலங்களில் 12வது தலமாக திருச்சுழியல் பூமிநாதர் கோவில் உள்ளது. நம் நம் வாழ்நாளில் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் இத்தல இறைவனை வழிபட நீங்குகிறது. திருச்சுழி பெயர் காரணம்: ஒவ்வொரு யுகத்திலும் பெருவெள்ளம் ஏற்படும் போதும் இங்கும் பெருவெள்ளம் ஏற்பட்டு பேரழிவு உண்டாவது மிகப்பெரிய பாதிப்புகளை அவ்வூர் மக்கள் அனுபவித்து வந்தனர். இதேபோல் ஊழிக்காலம் சமயத்தில் துவாபர யுகத்தில் பேரழிவு ஏற்பட்ட போது இப்பகுதியை ஆண்டு வந்த மன்னன் இந்த இயற்கை அழிவிலிருந்து இவ்வூரை காப்பாற்றும்படி சிவபெருமானை நோக்கி வேண்டினார். மன்னனின் வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் தனது சூலத்தால் தரையில் குத்தி நிலத்தில் ஒரு பெரிய துளையிட்டு வெள்ளத்தை பூமிக்குள் செல்லுமாறு செய்தார். சிவபெருமானின் சூலத்தை சுற்றி வெள்ளம் சூழ்ந்து சென்றதால் சுழி என்று பெயர் பெற்று பின்னர் திரு என்னும் அடைமொழியும் சேர்ந்து திருச்சுழியல் என அழைக்கப்படுகிறது இவ்வூர். காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை வழிபட்டால் முக்தி, திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி என்பதைப் போல திருச்சுழியல் இறைவனை வழிபட்டு சென்றவர்களின் திருவடியை வணங்கினாலே அவர்கள் தம் வாழ்கின்ற நாட்டுக்கு அரசர் போன்றும் திருமகள் என்னும் லட்சுமி தேவியின் பரிபூரண அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ்வர் என்று தனது பதிகத்தில் சுந்தரமூர்த்தி நாயனார் குறிப்பிடுகிறார். சுந்தரமூர்த்தி நாயனார் இயற்றியுள்ள இத்தலத்துக்கான பதிகம் 7ஆம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. தனது பாடலில் இத்தலம் பற்றி மிகவும் உயர்வாக கூறியுள்ளார் சுந்தரமூர்த்தி நாயனார். திருச்சுழியில் சென்று வந்தவரை வழிபட்டாலே இவ்வளவு பலன் என்றால் நாமே நேரில் சென்று அத்தல இறைவனை வழிபடுவதினால் ஏற்படும் பலன்களை பற்றி கூற வேறொன்றும் இல்லை. இத்தலத்தில் திருமால், பிரம்மன், இந்திரன், சூரியன், கௌதமர், அலிகை, கணுவ முனிவர், அர்சுனன், சேரமான் பெருமான் ஆகியோர் வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். இத்தலத்தில் பூமி தேவி இறைவனை வழிபட்டதால் இறைவனுக்கு பூமிநாத சுவாமி என்ற பெயரும் உண்டு. அரக்கர்களை கொன்ற பாவம் தீர்த்து கொள்ள பூமாதேவி பூலோகத்தில் உள்ள இக்கோவில் இறைவனை வணங்க இங்கு வந்து தீர்த்தத்தை உருவாக்கி அதில் நீராடி திருமேனிநாதரை வணங்கி பாவ விமோச்சனம் பெற்றாள். பூமாதேவி இங்கு வந்து சிவபூஜை செய்து தன் பாவங்களில் இருந்து நிவர்த்தி அடைந்ததால் நிலம் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்கள் இத்தல இறைவனை வணங்கினால் நிலத்தில் ஏதேனும் சிக்கல், விளைச்சல் குறைபாடு, அதே போல் வாஸ்து குறைகள் இருந்தால் அவை அனைத்தும் விலகுகிறது. அது மட்டும் இல்லாமல் பிரச்சனை உள்ள நிலத்திலிருந்து மண் எடுத்து வந்து சிவபெருமானின் சன்னதியில் வைத்து வேண்டிக் கொண்டு பிறகு அந்த மண்ணை அந்த நிலத்திலேயே கலந்து விட்டால் விவசாயம் செழிப்பதோடு நிலம் தொடர்பான எல்லா பிரச்சனைகளும் விலகுகிறது. மற்ற கோவில்களில் அர்ச்சனை செய்பவர்கள் கடவுள் பெயரிலோ அல்லது தங்களின் பெயர்களிலோ அர்ச்சனை செய்வார்கள். ஆனால் இந்த பூமிநாதர் கோவிலில் மட்டும் மறைந்த முன்னோர்களுக்கு அர்ச்சனை செய்கின்றனர். இது அவர்கள் பிறவா நிலையை அடையவும் அவர்கள் மோட்சம் பெறவும் பெயர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்கின்றனர். அர்ச்சனை மட்டும் இல்லாமல் இக்கோவிலில் ஏற்றப்படும் மோட்ச தீபமும் விசேஷமானதாகும். இறந்தவர்களின் திதி அல்லது அமாவாசை நாட்களில் இங்கு மோட்ச தீபம் ஏற்றினால் இறந்த முன்னோர்கள் மோட்சம் அடைவது மட்டும் இல்லாமல் பித்ருக்களின் நல்லாசிகளும் நமக்கு கிடைக்கிறது. இது அவர்கள் 21 பிறவியை கடந்து சிவகதியை அடைவதற்காக செய்யப்படுகிறது. எல்லா இடங்களிலும் செய்த பாவங்கள் இந்த ஆலயத்துக்கு சென்று வழிபட்டால் நீங்கும். ஆனால் இந்த ஊரில் செய்த பாவம் இங்கின்றி வேறெங்கும் தீராது. திருச்சுழியல் பூமிநாதர் கோவில் அமைப்பு. கோவிலின் உள்ளே நுழைந்ததும் விசாலமான வெளிமுற்றமும் நேரே அம்பாள் சன்னதியும் உள்ளது. அதன் வலது பக்கம் இறைவனின் சன்னதியும் அமைந்துள்ளது. கோவிலின் முதல் மண்டபம் வாயிலாக உள்நுழைந்தால் கம்பத்தடி மண்டபம். இங்கு பலிபீடமும் கொடிமரமும் அமைந்துள்ளது. வள்ளி தேவியானையுடன் சுப்பிரமணியரும் விநாயகரின் சன்னதியும் நவகிரகங்களின் சன்னதியும் அமைந்துள்ளது இம்மண்டபத்தில். இம்மண்டபத்தை அடுத்து உள்ளது 7 நிலை கோபுரம். கோபுரத்தின் வாயில் வழியே உள்நுழைந்து நந்தியை வணங்கிவிட்டு சபா மண்டபம், அந்தரால மண்டபம், அர்த்த மண்டபம் ஆகியவற்றை கடந்து இறைவனின் கருவறையை அடையலாம். இறைவன் திருமேனிநாதர் சுயம்பு லிங்கமாக இங்கு சதுர ஆவடையுடன் கிழக்கு நோக்கி அருள் புரிகிறார். கோவில் கருவறை ஒரு அகழி அமைப்புடையதாக இருக்கிறது. சுவாமியை வணங்கிவிட்டு தென்புறம் உள்ள துணைமாலை நாயகி அம்மனின் சன்னதி உள்ளது. இங்கு திருமணம் தோஷம் உள்ள பெண்கள் அம்மனுக்கு மஞ்சள் சரடு வைத்து வேண்டிக் கொண்டால் திருமணம் விரைவில் நடைபெறுமாம். அம்மன் சன்னதியில் எப்பொழுதும் அம்மனுக்கு கீழேதான் ஸ்ரீ சக்கரம் அமைந்திருக்கும். ஆனால் இங்கு அம்மன் சன்னதியில் உள்ள அர்த்த மண்டபத்தின் மேல் விதானத்தில் ஸ்ரீ சக்கரம் அமைந்துள்ளது. இதனை ஆகாய ஸ்ரீ சக்கரம் என்கிறார்கள். இக்கோவிலில் சூரியனும் 63 நாயன்மார்களும் சப்த மாதர்களும் விநாயகர், சோமாஸ்கந்தர், விஸ்வநாதர், விசாலாட்சி அம்மன், சுளிகை கோவிந்தர் ஆகியோர் எழுந்தருளுகின்றன. இந்த வீடியோல நம்ம திருச்சுழியல் பூமிநாதர் கோவிலுடைய வரலாற்றை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு கந்தன் அருள் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.